அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முஹர்ரம் மாதத்தின் சிறப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsor by Eduquest. Eduquest digital marketing master class. இந்த கோர்ஸை நாம் பர்ச்சேஸ் பண்ணுறது மூலியமாக நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எப்படி பிஸ்னஸாக அதை கொண்டு வந்து அது மூலியமாக நாம் ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத ரொம்ப கம்மியான லோ பட்ஜெட்லேயே நம்மளுக்கு வந்து எல்லாமே தமிழில் டீட்டெயிலாக சொல்லி தராங்க. யூடியூப் சேனல் எப்படி க்ரியேட் பண்ணுறது, நம்மளுடைய பிஸ்னஸை இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், சோசியல் மீடியா மூலமாக எப்படி டெவலப் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே தமிழ்லையே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வந்து எல்லாமே சொல்லி தராங்க. அதனால் உங்களுக்கு ஏதாவது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி டீட்டெயில் படிக்கணுன்னா eduquest கோர்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
முஹர்ரம் மாதமும் ஆசுரா நோன்பின் சிறப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இஸ்லாமிய மாதங்களில் வந்து பன்னிரெண்டாகும். அந்த பன்னிரெண்டு மாதங்களிலே மிகவும் சிறப்பு, அதாவது அடுத்தடுத்து வரக்கூடிய நான்கு மாதங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. துல்ஹைதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப். இந்த நான்கு மாதங்களிலுமே முஹர்ரம் மாதம் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதாவது அல்லாஹ் கூறுகிறான், முஹர்ரம் மாதம் என்னுடைய மாதமாகும் அப்படின்ட்டு அல்லாஹ் கூறுகிறான். முஹர்ரம் மாதத்தில்தான் ஆசுரா நோன்பு நமக்கு கடமையாக்கப்பட்டது.
முஹர்ரம் மாதம் ஒன்பதாம் ஒன்பதாம் நாளும் கடைசி பத்தாம் நாளும் வந்து நாம் வந்து ஆசுரா நோன்பை நோக்கணும். அதாவது யூதர்கள் வந்து பத்தாவது நாள் வந்து நோன்பு நோற்றிருந்தாங்க. அப்போது அதை நோன்பு நோற்று அதை கொண்டாடிக்கிட்டு இருக்கையில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் எதற்காக நோன்பு நோற்றுறீங்க அப்படின்ட்டு கேட்டாங்க யூதர்கள்ட்ட. அதுக்கு யூதர்கள் வந்து மூசா நபி அவர்களை வந்து அல்லாஹ் ஃப்ரௌன்ட்ட இருந்து காப்பாற்றினா, அந்த கடலில் இருந்து காப்பாற்றினான்ல, அதனால் அந்த நாளை நாங்கள் சிறப்பாக கொண்டாடுறோம் அப்படின்ட்டு சொல்லையில் அப்போ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, எங்களுக்கு தான் மூசா நபி வந்து உங்களை விட சிறந்தவங்க, அதனால் நாங்கள் நோன்பு வைப்போன்ட்டு அந்த வருடத்தில் இருந்து நோன்பு வைக்க ஆரம்பித்தாங்க. அப்போது ஒரு நபித்தோழர் கேட்டாங்க, அப்போது யூதர்களும் நாமளும் அதே மாதிரி பத்தாவது நாள் நம்ம நோன்பு வச்சா அவர்களே மாதிரி ஆயிடுவோமே அப்படின்ட்டு. அதனால தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் அடுத்த வருடம் உயிரோடு இருந்தால் முஹர்ரம் ஒன்பதும் பத்தும் நோன்பு நோற்பேன் அப்படின்ட்டு கூறினாங்க. சரிங்களா? அடுத்த வருடம் வந்து முகமது நபி வந்து உயிரோடு இல்லை, அதனால் நாம் வந்து முஹர்ரம் ஒம்போதும் பத்தாம் நாளும் நோன்பு நோக்கிறோம். ரமலான் நோன்புக்கு பிறகு முஹர்ரம் நோன்பு தான் மிகவும் சிறப்பு வாய்ந்த நோன்பாகும்.